இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன். இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, மனுஷன் ஒரு பக்கத்துல தோணுது.
மிருகமாக மாறிட்டு இருக்கான்.
ஏன் அப்படி சொல்றேன்னா, இது பாருங்களேன், எவ்வளோ பேர் இவ்வளோ பேர் கல்லுங்க, எப்படி அதை தாங்க? ஒரு மனுஷன் மேலே தூக்கி போட தாங்க, ஏன் தூக்கி போடுறான் அவன் மேலே போட்டா தாங்குமா? இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொடுமையா இருக்குங்க. அது நான் யாரா கடிச்சதாலும் எது இருந்தாலும் பரவாயில்ல. அந்த video end of the video என்ன சொல்லியிருக்காங்க பாருங்களேன், நீங்களே கவனிங்க அதை என்ன சொல்றாங்கன்னு.
ம். இல்லை, இவங்க எதுக்காக இதை துன்புறுத்தாங்க, அடிச்சாங்கிறது எங்களுக்கு இன்னமும் ஒன்றும் புரியல மேடம். அது.
இது ப்ராப்பராக என்ன ரீசன் கூட சொல்லுங்க. அவங்க இவ்வளோ பேர் கல்லுங்க, இதெல்லாம் தாங்க முடியுமா? இதெல்லாம் பார்க்கும்போது மனுஷனோட நாயம் மேலே எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே இது தோணுது. இதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் ப்ரோ நீங்கள் வந்து நாய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்றீங்களா? நான் நாய்க்கு சப்போர்ட் பண்ணல, மனுஷங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. நான் காமனாக வந்து பேச வர்றேன். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு தான் எல்லா விதமான நாலேஜும் இருக்குது, அறிவும் இருக்குது. அவன் நாயை வந்து ஒரு ட்ரீட் பண்ணதும் நல்லதே கிடையாது. இருந்தாலும் ப்ரோ என்னை வந்து கடிச்சிச்சு, நான் வந்து என்ன பண்ணுறது, நாய் சாவடிப்பேன் அப்படின்னு சொன்னாலும் அது வந்து ரொம்ப தப்பு. கவர்மெண்ட் சைடில் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அது வந்து ரெஸ்கியூ பண்ணுற போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கால் பண்ணால் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. தேவையில்லாமல் வந்து இவ்வளோ பேர் கல்லு தூக்கி போட்டு அடிக்கிறதோ அது துன்புறுத்துறதும் ரொம்ப தப்பு. எந்த ஒரு சட்டமும் வந்து நாயை வந்து கடிச்சாலும் உதைச்சாலும் வந்து சாவடிக்கணும் எந்த ஒரு சட்டமும் சொல்ல. அந்த சட்டம் நீங்கள் போகிற பாருங்க. August 15 Independence Day. முக்கியமான மறந்து போன நபர்களை தான் இந்த வாய்களா ஜீவன்கள். இவங்க இல்லாம சுதந்திரமே கிடைச்சிருக்காது. ஆனா என்ன ப்ரோ நீ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் நாய்க்கும் என்ன சம்மந்தம் ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மக்கள் வந்து பிரிட்டிஷ்காரர் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நடுவில் வந்து நாயை விட்டுருவாங்க. நாயை விட்டுட்டு நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் சேஃபாக வந்து தப்பிச்சு போக வழியை பார்த்துருக்காங்க. அப்படிப்பட்ட dog தான் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய கல்லை போட்டு தாக்கிருக்கீங்க. அதாவது இந்த கவர்மெண்ட் என்ன சொல்லுது, மக்கள் என்ன சொல்றாங்க, கவர்மெண்ட் என்ன ப்ராப்பராக ரூல்ஸ் போட்டிருக்காங்க, அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Hello Meraki Jaga reel of ALF episode 3. 6.5 crores வெறும் ஸ்ட்ரீட் டாக் மட்டுமே இந்தியாவில் மட்டுமே இருக்குது. ஆனால் இதில் விஷயம் பார்த்தீங்கன்னா, ரேபிஸ் சொல்கிற பிரச்சனை மட்டும்தான் அதிகமான கேசஸ்லாம் இருக்குது. இவ்வளோ ஸ்ட்ரீட் டாக் இருக்க பிரச்சனை இல்லை. இவ்வளோ ஸ்ட்ரீட் டாக்கும் இருந்தாலும் நம்ம அதுக்கு பாதுகாப்பான ஒரு விஷயம் ஏதாச்சும் இருக்கா? எதுவுமே இல்லை. அதுதான் உண்மை. நம்மளுக்கு சின்ன வயசில் வந்து தடுப்பூசி போடுவாங்க. ப்ளஸ் வந்து நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுன்னா, ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அது வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிடுவோம். ஆனால் அந்த ஸ்ட்ரீட் டாக்லாம் பார்த்தோன்னா ஏதாச்சும் ஒரு உடம்பு சரியில்லையோ ஏதாச்சும் ஒரு விஷயம் ஆச்சுன்னா கூட யாருக்கும் எதுக்கும் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க.
இது தாண்டி ஒரு விஷயம் கவர்மெண்ட் சைடில் என்ன சொல்ல வர பார்த்தீங்கன்னா, பொது வழியில பார்த்தீங்கன்னா நாய்களுக்கு சாப்பாடு கொடுக்காதீங்கன்னு சொல்றாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம வந்து ரேண்டமா யாராவது ஒருத்தர் சாப்பாடு கொடுத்துட்டு போயிடுவாங்க, சாப்பாடு கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. அவங்க போயிட்டு பின்னாடி அவங்களை யாராவது வந்தாங்கன்னா, அவங்க ஏதாச்சும் கையில ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த நாய் வந்து திருப்பி அவங்களை பார்க்க ஆரம்பிக்கும், பார்க்க குலைக்க ஆரம்பிக்கும். குலைச்சு பயந்து அது நம்ம பயப்படுறதுனால வந்து நாயும் பயந்து நாயகம் வந்து நம்மளை வந்து கடிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து பொது வழியில வந்து சாப்பாடு கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை தாண்டி ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சாப்பாடு கொடுங்க, அது வந்து பிரைவேட் பிளேஸ்ல கொடுங்க. உங்க ஏரியா, உங்க வீட்டுக்குள்ள, உங்க வீட்டு சைடு ஏதாச்சும் வந்து பிரைவேட்டான ஒரு விஷயம் எங்கேயாச்சும் இருந்தா அந்த சைடு கொடுங்க, அங்க போய் சாப்பிட்டோம். ரேண்டமா ரோட்ல போய் சாப்பாடு கொடுக்காதீங்கன்னு சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான் கவர்மெண்ட் சைட்ல சொல்லிட்டு இருக்குது. இது வந்து நிறைய பேர் வந்து எதிர்த்து பேசுறாங்க. அது வந்து எந்த விதத்துல வந்து கரெக்டுன்னு எனக்கும் தெரியல. செகண்ட் விஷயம் என்ன சொல்ற வராங்கன்னா, இந்த வெறி பிடிச்ச நாய் வந்து, அதுக்கப்புறம் ரேபிஸ் பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து குலைக்கிற நாய், இந்த மாதிரி நாய்ங்கெல்லாம் வந்து ப்ராப்பராக ரெஸ்கியூ பண்ணிட்டு அதை வந்து ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்தந்த ஏரியால விட்டுறாங்க அது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லா நாயும் ஷெல்டர்ல போட்டு அடிச்சிருவோம், அதான் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. செகண்ட் தீர்ப்பா வந்து இப்போ வந்து எல்லா நாயும் வந்து ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்தந்த ஏரியால கொடுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ரொம்ப நல்ல விஷயம் தான். இது வந்து தயவு செஞ்சு யாரும் வந்து தடுக்காதீங்க. கவர்மெண்ட் ஒரு விஷயம் பண்றதே பெரிய விஷயம். அவங்க ஒரு நல்ல விஷயம் பண்றாங்க, அதை போய் யாரும் போய் தடுக்காதீங்க. உங்க வீட்டு நாயா, உங்க வீட்டு சைட்ல வந்து நாய் இருக்கா, அந்த நாயை வந்து ப்ராப்பரா போயிட்டு ப்ராப்பரா வருதா மட்டும் செக் பண்ணிக்கோங்க. வேற எதுவும் இப்போ பார்க்காதீங்க. கவர்மெண்ட் வந்து இவ்வளோ விஷயம் நல்ல விஷயம் பண்றாங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். என்னன்னா, நம்ம வந்து ஒரு ஒரு ஏரியால, இப்போ ஒரு ஏரியால ஒரு dog எடுக்கிறீங்க, இன்னொரு ஏரியால இருந்து dog எடுக்கிறீங்க, வேற வேற ஏரியால இருந்து நிறைய dog எடுத்துட்டே போவீங்க. எடுத்துட்டு போகும்போது என்ன பிரச்சனைனா, எல்லாமே ஒரே ஷெல்டர்ல போட்டு அடிக்கிறீங்க. அது ரொம்ப தப்பு. ஏன் அதை சொல்றேன்னா, இப்போ வந்து ஒரே ஒரு ஏரியால வந்து ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு dog வந்து ரேபிஸ் பிரச்சனை இருக்கும், இன்னொரு dog வந்து சொரியாசிஸ் ஏதாவது இருக்கும், இன்னொரு dog வந்து ஏதாச்சும் மெடிக்கல் ப்ராப்ளம் ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும். அது வந்து ஒரு ஒரு டாகுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு ஒரு நாய்க்கும் ஒரு ஒரு நாய்க்கும் வந்து சண்டை வர ஆரம்பிக்கும். அது வந்து எல்லாமே ஒரே ஷெல்டர்ல போய் அடிச்சனா என்ன ஆகும்னா, ஒண்ணு ஒண்ணு அடிச்சுட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு செத்து தான் போகும் தவிர அது வந்து ப்ராப்பரா இருக்காது. எனக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வந்து இடிக்குது. அதுவே ஒரு வந்து ஒரு சின்ன சின்ன கண்டெய்னர்ல வந்து எடுத்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். எடுத்துட்டு போயிட்டு எடுத்துட்டு ஒரு அங்கேயும் போய் ஷெல்டர்ல வந்து ஒரு ஷெல்டர்ல சின்ன சின்ன கண்டெய்னர் மாதிரி அது ஒரு ஒரு டாகுக்கும் ஒரு ஒரு கண்டெய்னர் மாதிரி ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த ஏரியால திருப்பி போய் அவங்க விட்டாங்கன்னா அப்படி ஒரு விஷயம் பண்ண வர நல்லா இருக்கும். இது வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன் வந்து ரொம்ப இந்த இன்டர்நெட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. 2-3 வீக்ஸா வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அதனால தான் இந்த விஷயம் பேசணும்னு இருந்தேன், பேசிட்டேன் கடைசியா. ஆனா சில விஷயம் வந்து ஏரியாவில் இருக்குன்னா அது நம்ம வந்து ஒரு விஷயம் ஏதாச்சும் பண்ணோம்னா அது கடைசி வரைக்கும் நன்றி உள்ளே தான் இருக்கும். ஆனா மனுஷன் அப்படி சத்தியமா இருக்கவே மாட்டான். அது நான் அது என் லைஃப்லயும் பார்த்திருக்கேன், எனக்கும் நடந்திருக்கு. ஆனா என்னோட பர்ஸ்பெக்டிவ் ஒரு விஷயம் ஷேர் பண்ண விரும்புறேன். தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து லைஃப்ல வந்து அவருக்கு பிடிச்ச ஒரு பர்சன் வந்து தவறிட்டாங்க. அதனால வந்து ரொம்ப ஃபீல் ஆகி வெக்ஸ் ஆகிட்டு ஒரு கிட்டத்தட்ட அவரே வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் எதுவும் பண்ண முடியல. அதுக்காக வந்து அவர் வந்து ஒரு dog வந்து அடாப்ட் பண்ணாரு. dog அடாப்ட் பண்ண கொஞ்ச நாள்லயே அவர் வந்து ரெக்கவர் ஆகிட்டு நார்மல் லைஃபுக்கு மூவ் பண்ணிட்டாரு. என்னடா அது ஒரு டாக்னால ஒரு நார்மல் லைஃப் மூவ் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு யோசிச்ச நிலைமையில. ஆனால் உண்மையாலே அவர் வந்து இப்போ வந்து ரொம்ப நல்ல நிலைமையில தான் இருக்காரு எனக்கு தெரிஞ்சு.
டாகும் ஒரு விதமான வந்து நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஹியூமன் பீயிங் இல்லைனாலும் அது ஒரு நல்ல ஒரு ஃபீலு. அந்த ஃபீல் வந்து யாருக்காலும் கொடுக்க முடியாது. அந்த ஒரு பாசம்னு இருக்கும்ல, அந்த ஒரு பாசம் வந்து dog வந்து அவ்வளோ கொடுக்கும். ஏன்னா நம்ம ஒரு சின்ன பிஸ்கெட் கொடுத்தாலும் அது திருப்பி வந்து நம்மளுக்கு நன்றி உள்ளதாக இருக்கும். எப்பவுமே நம்ம சாவர வரைக்கும் நன்றி உள்ளதாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க அதுமாரி. அதனால டாகும் ஒரு விதமான நல்ல விஷயம் தான். அடுத்த இந்த விஷயம் சொன்னால் ஷாக் ஆயிருங்க. அந்த ரீசெண்டாக வந்து பூமான விஷயமே neeya Naana ஷோ மட்டும்தான். அந்த neeya Naana ஷோ வந்து இந்த வீடியோ பாருங்களேன். நான் சொன்னா கூட நம்ப மாட்டீங்க, இந்த வீடியோ பாருங்க.
neeya Naana ஷோன்ற பேர்ல எடுத்த ஒரு டிராமாவோட ஆர்டிஸ்ட் தான் நாங்கெல்லாம். ஆன neeya Naana ஷோக்கு நானும் போயிருந்தேன். நிறைய மீம்ஸ் பார்த்தேன். சும்மாவே உட்காந்துட்டு இருக்கேன், பேசவே இல்லைன்னுலாம் போட்டிருந்தீங்க. ஆக்சுவலா ஷோ ஸ்டார்ட் ஆன 10 நிமிஷத்துலயே எனக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து முழுக்க முழுக்க டிஆர்பிக்காக கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்கிரிப்டடா எடுத்த ஷோன்னு. இதுல நான் பேசி 8 மணி நேரம் எடுத்த இந்த ஷோவை 45 மினிட்ஸா எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. இதுல வந்து நாங்க கொடுத்த வேலிட் டேட்டாஸையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க அவங்க ரெடியா இல்ல. இதுல கோபிநாத் சொல்லியும் தப்பு இல்லை, ஏன்னா அவரே வந்து டாக் பேக் கேட்டு கன்சோல்ல என்ன பேசுறாங்களோ அதை தான் பேசிட்டு இருக்காரு. நீயா நானான்ற டெபேட் ஷோல நானா மட்டும்தான் இருந்தது, நீயான்றதே இல்ல.
ஆக்சுவலாக பார்த்தா எனக்கே அது ஃபீல் ஆச்சு. நான் neeya Naana ஷோ பார்த்தேன். அது ரொம்ப நேரமாக ஒரு பக்கமே ரொம்ப டாமினண்ட்டாக பேசிட்டே ரொம்ப எனக்கு தோணுச்சு. இந்த பக்கம் வாயே திறக்க விடாத மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கேள்வி இப்போ ஸ்கிரிப்டடாக ஒரு ஃபீல் ஆச்சு எனக்கு. அதே எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. ரீசெண்டாக அந்த வீடியோ பார்த்தோன்னா இன்னும் எனக்கு தெளிவாயிடுச்சு இது கன்ஃபார்ம் தான்னு. ஆனால் இது அவங்க போட்டிருந்தாலும் எந்த அளவுக்கு உண்மையும் நம்மளுக்கும் தெரியாது. ஆனால் வந்து அந்த neeya Naana ஷோவில் வந்து சின்ன ஒரு மனசு ஒரு கஷ்டமாயிடுச்சு. அந்த ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். என்னன்னா ஒரு என்னோட குழந்தை வந்து ஆட்டோல எடுத்துட்டு போயிட்டு இருந்தேன். நடுவில் வந்து நாய் குறுக்கால வந்து என்னோட குழந்தைய இறந்து போச்சுன்னு சொன்னாரு. அது ரொம்ப ஒரு கட்ட, அது மட்டும் எனக்கு உண்மையா பட்டது. எனக்கு அது ரொம்ப ரொம்ப மனசோட கஷ்டமா போச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு டிவைட் போச்சு, சின்ன ஒரு கான்வர்சேஷன்ஸ் போச்சு. அந்த கான்வர்சேஷன் என்னன்னா, ஒரு dog லவர்ஸ் வந்து திருநாயை வந்து யாராவது கடிச்சிச்சுன்னா நீங்க வந்து பொறுப்பா அப்படின்னு கேட்டாங்க. அது என்னால பொறுப்பே இல்லை. அப்ப ஏன் சாமி வாயை விடுறீங்க நீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஃபைனலா என்ன சொல்ல வரேன்னா, ஒண்ணு கவர்மெண்ட் சொல்றதா கேளுங்க, அட்லீஸ்ட் நீங்களா ஏதாச்சும் பண்ணுங்க. நீங்களும் எதுவும் பண்ண மாட்டீங்க, கவர்மெண்ட்டும் பண்ண விட மாட்டீங்க. அது கடைசியில என்னதான் நடக்கும், இப்படிதான் ரேபிஸ் வரும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும், தெருவில் போய் கடிக்கும், எல்லாமே விஷயம் நடந்துதான் இருக்கும். அட்லீஸ்ட் கவர்மெண்ட் இப்போ நல்ல விஷயம் பண்றாங்க, அதுவாச்சும் பண்ண விடுங்க தயவு செஞ்சு. ஃபைனலாக என்ன சொல்றேன்னா, இந்த உலகத்துக்கு வந்து மனுஷங்களும் தேவை, இந்த நாயங்களும் தேவை. நாயங்க மட்டும் இல்லை, இந்த மற்ற உயிருங்களும் தேவை. ஃபைனலி இந்த வீடியோ பாருங்களேன்.
நாய் ஒன்று தன்னை குழிக்குள் இருந்து காப்பாற்றிய நபரை நன்றியோடு சுற்றி வந்து காலை தழுவிக்கொண்ட நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றியுள்ள ஜீவன் என்றால் நாயைத்தான் சொல்வார்கள்.
ஒரு ட்ரைனேஜ் ஏரியாவுக்குள்ள, அந்த ட்ரைனேஜ் ஏரியாவிலேருந்து ஒரு நாய் விழுந்துச்சு. ஒரு மனுஷன் வந்து உள்ளே போய் காப்பாத்துறாரு. காப்பாற்றணும் மேலே வந்து பாருங்களேன், அதோட கால் வந்து அப்படியே கட்டி பிடிச்சி அணைச்சி ரொம்ப பார்க்கவே ரொம்ப விடவே மாட்டேது பாருங்க. அந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் நான் என்ன சொல்ல வரேன்னா, நாய் வந்து நம்ம பார்த்துக்கினா அந்த நாய் வந்து நம்மளே பார்த்துக்கும். அதுதான் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை. எனவே இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கருத்து இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் நான் சொன்ன ஏதாச்சும் தப்பு இருந்துச்சுன்னா இருந்தாலும் அது வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். கமெண்ட் லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணுங்க, நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, எனிவே பை பாய். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye, see you.